பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்கிற அறிவுரையை வேதம் அருமையாக நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசு இதை நன்கு உணர்ந்தவராக அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றித் திரிந்தாராம். ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்தார். தம்மை நம்பின பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்தார், நன்மைகளை செய்தார், கூப்பிட்டவர்களுக்கு நன்மைகளை செய்தார், தேடி வந்தவர்களுக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இப்படி ஆண்டவர் வாழ்ந்த நாட்களில் நன்மை செய்கிறவராகவே அவர் காணப்படுகிறார். அவர் செய்த ஒரு நன்மையை காண்பித்து கொடுக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்த படுக்கையாய் ஒரு மனுஷன் இருக்கிறான். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை, அவனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, தனிமையாக வாழுகிறான். என் ஆண்டவர் இயேசு அந்த மனிதனுக்கு உதவி செய்ய, நன்மை செய்யும்படியாக விரும்புகிறார். அவனை நோக்கி பார்க்கிறார். நோக்கி பார்த்து அவனிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். நன்மையடைய விரும்புகிறாயா என்கிற வண்ணமாக அவருடைய கேள்வி இருந்தது. அவன் அதற்கு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய இயலாமையை குறித்து அநேக காரியங்களை பேசி கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, இந்த குளம் கலக்கப்படும் பொழுது எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, நான் தனிமையாய் விடப்பட்டிருக்கிறேன், உறவுகள் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று சொல்லி அநேக சாக்கு போக்குகளை சொல்லுகிறான். நீங்களும் நானும் கூட ஆண்டவர் இயேசுவை தேடுவதற்கு அநேக சாக்கு போக்குகளை சொல்லுகிறோம். இல்லை, ஆண்டவரை அறியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தேடாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் தேடி வந்து இந்த மனிதனுக்கு நன்மை செய்கிறார். பல வருடங்களாய், முப்பத்தெட்டு வருடங்களாய் அவன் படுத்த படுக்கை என்பதை என் ஆண்டவர் அறிந்து தேடி வந்து அவனுக்கு அற்புதங்களை செய்கிறார். அவன் தன்னுடைய பலவீனங்களையும் குறைவுகளையும் தேவ சமூகத்துல சொல்லுகிறான். தனக்கு முன்பதாக நிற்பவர் ஆண்டவர் இயேசு நன்மை செய்கிறவர் என்பதை அறியாதபடி அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் பார்த்தாரு, இனிமை இவனிடத்துல பதில் ஒன்று நமக்கு கிடைக்காது. வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது இல்லையா, திராணிக்கு மேலாக தேவன் உங்களையும் என்னையும் சோதிக்க அனுமதிப்பதே இல்லை. ஆண்டவர் இறங்கி கிருபையாக உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல அருமையாக சொல்லுகிறார். உடனே அந்த நன்மையை பெற்றவனாக அவன் புறப்பட்டு செல்லுகிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் இயேசு தனக்கு முன்பதாக நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும் பொழுதெல்லாம் தனக்கு முன்பதாக இந்த மக்களுக்கு நன்மைகளையே செய்தார். நீங்களும் நானும் அவ்வண்ணமாக செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். செய்வோமையான கர்த்தருக்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கை பிரதி உள்ளதாக அமையும். கர்த்தரும் நமக்கு பிரதிபலனாக அற்புதங்களை செய்வார். கண்களை மூடுவோம், ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்மை செய்ய எங்களுக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருந்தால் அது நலமாக இருக்காது, அது பாவமாக மாறிவிடும். ஆண்டவரே அப்பா, இன்றைக்கு எங்களோடு கூட நீங்கள் பேசுனீங்க. நீங்கள் இந்த உலகத்தில் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீங்க. ஆண்டவரே, நன்மைக்காக ஏங்கி நிற்கிற மக்களை தேடி வந்து அற்புதங்களை செய்த தேவன், நாங்களும் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய உதவி செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி, கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.